வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில் முதலில் தலைப்பு செய்திகள். சிறார்களுக்கு கிடைத்த இலவச வாய்ப்பு, அரசு வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். பாகற்காய்களை தாக்கும் புதிய வைரஸ். சங்குப்பட்டி பாலத்திற்கு அண்மையில் கடலுக்குள் பாய்ந்த சிற்றூந்து. வெள்ளத்தில் சிக்குண்டு ஐம்பது பேர் மாயம், நால்வர் பலி. இனி விரிவான செய்திகள். மத்திய கலாச்சார நிதியத்திற்கு சொந்தமான திட்டங்களை பார்வையிட பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட சிறார்களுக்கு இலவச அனுமதி வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. மத்திய கலாச்சார நிதிய நிர்வாக சபை இந்த முன்மொழிவை அங்கீகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூர் சிறார்களிடையே கலாச்சார பாரம்பரியத்தின் மீதான மதிப்பை ஏற்படுத்துவதும் தேசிய பாரம்பரிய இடங்கள் குறித்து விழிப்புணர்வை அதிகரிப்பதும் இதன் முதன்மை நோக்கமாகும். இதன்படி சிகிரியா, யாப்பகி, தம்புளை உள்ளிட்ட மத்திய கலாச்சார நிதியத்திற்கு சொந்தமான இருபத்தி ஆறு தொல்பொருள் மதிப்புமிக்க தளங்களை நுழைவுச்சீட்டு இன்றி உள்ளூர் சிறார்கள் பார்வையிடலாம். இதற்கு இணையாக வரையறுக்கப்பட்ட நிபந்தனைகளின் கீழ் வெளிநாட்டு சிறார்களுக்கும் இலவச நுழைவு அனுமதி வழங்கப்பட உள்ளதாக புத்த சாசன மத மற்றும் கலாச்சார விவகார துணை அமைச்சர் கமகேதர திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பாகற்காய்களை புதியதொரு வைரஸ் தாக்கி வருவதாக பயிர் செய்கையாளர்கள் தெரிவித்துள்ளனர். இதனால் தமது பயிர்ச்செய்கை பாரிய அளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர்கள் கூறியுள்ளனர். குறித்த வைரஸ் தாக்கத்திற்கு மருந்துகளை பயன்படுத்தினாலும் அவற்றை கட்டுப்படுத்த முடியாதுள்ளதாக விவசாயிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். அத்துடன் இந்த வைரஸ் தாக்கத்திற்கான உரிய மருந்து இதுவரையிலும் கண்டறியப்படவில்லை எனவும் விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்திலிருந்து கிளிநொச்சி நோக்கி சென்ற சிற்றுந்து ஒன்று வேக கட்டுப்பாட்டை இழந்து கடலுக்குள் பாய்ந்துள்ளது. குறித்த விபத்தின் போது சிற்றுந்துனுள் மூன்று இளைஞர்கள் இருந்த போதும் எவருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து நீண்ட முயற்சியின் பின்னர் சிற்றுந்து கடலில் இருந்து மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். இந்தியாவின் உத்தரகாண்ட் பிரதேசத்தில் ஏற்பட்டுள்ள வெள்ளத்தில் சிக்குண்டு ஐம்பது பேர் காணாமல் போயுள்ளனர். அத்துடன் வெள்ளத்தில் சிக்குண்டு நாலு பேர் உயிரிழந்ததாகவும் இந்திய ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. அங்கு நிலவும் மழையூடான வானிலையால் வெள்ளம் மற்றும் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. இதனால் பல வீடுகள் நீரில் மூழ்கியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.